இப்போ 9 மாதத்துக்கு அப்புறம் எலெக்ஷன் வைக்கிறாங்கன்னு வைங்களேன். இப்போ சப்போஸ் டிலே ஆகுது எலெக்ஷனு, 2026 9 மாதத்துக்கு அப்புறம் எலெக்ஷன் வருது அப்படின்னா விஜய்க்கு பயங்கர பாசிட்டிவாக இருக்கும். 100% விஜய்க்கு நல்ல வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு. அது எப்படி சார் அவரோட ஜாதகத்தை வச்சு சொல்றீங்க?
ஜாதக அமைப்பே இருக்குது. நம்ம ஆனால் இதெல்லாம் விஜய்க்கு நடக்க போகிறதுங்கிறதுலாம் எனக்கு ஆல்ரெடி தெரியும். இப்போ நாங்கள் கணிச்சதே பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த இடையில கூட சிஎம் முடியாமலாம் ஒருத்தன் இருந்தார், ஸ்டாலின் ஐயா முடியாமலாம் இருந்தார்.
ம்.
ஸ்டாலினே நின்று அவங்க ஆட்சிக்கு வந்தாலும் ஓப்பனாக பார்த்தீங்கன்னா மாரகத்தை உயிருக்கே கண்டமான ஒரு விஷயம். உடல் ரீதியாக ஒரு பெரிய ஒரு உதயநிதியை முன்னிறுத்தினாங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அவங்க எப்படின்னா இந்த எலெக்ஷன்லேயே அறிவிக்கணும். எடப்பாடி அவர் ஜாதகத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்தீங்கன்னா அவர் வந்து 7ஆம் இடத்துல செவ்வாய் நல்லா பலமாக உட்காந்துருக்கு. அவர் வந்து அது விட்டு கொடுக்க மாட்டார். ஒரு அமைப்பே அவர் வந்து விபரீத ராஜயோகத்தில் ஜெயிச்சவர்.
நடக்கக்கூடிய இந்த வருடம் வந்து முடிய போகுது. ஸோ அது வந்து எப்படி சார் இருக்கும்? முடியறப்போ நம்மளோட தமிழ்நாட்டு மக்களுக்கும் சரி, இல்லை தமிழ்நாட்டுக்கும் சரி, இது வந்து எப்படி இருக்கும், எப்படி முடியும்?
இந்த 2025 சரியாக இருந்திருக்காது மேடம். எல்லாருக்குமே பொருளாதார பிரச்சனையும் சரி, உடல் ரீதியாக நிறையா பெரிய பெரிய அரசியல் தலைவருக்கு பிரச்சனை எல்லாமே ஒரு ஒரு கிட்ட பேர் எல்லாமே 2025 சரியாகவே இருந்திருக்காது.
ஆமா, நிறைய இழப்புகள் பார்த்துட்டோம், நிறைய பிரச்சனைகள். ஆமா. ம்.
2026 நல்லாயிருக்கும்.
ம்.
பொருளாதாரத்துலேயும் சரி, நம்ம இந்திய அளவில் ஒரு வளர்ச்சிலையும் சரி, எல்லாமே ஒரு நல்லாயிருக்கும்.
ம்.
இப்போ 2025 2 மாதத்துக்கு அப்புறம் இந்த அரசியலே வேறு மாதிரிக்கே வேகம் எடுக்கும்.
மாற்றம் வரும்னு சொல்றீங்களா?
மாற்றம் உண்டு. மாற்றம் உண்டுன்னா அதில் ஒரு ஒரு ஆளோட கால்குலேஷன் இருக்குல்ல, ஒரு ஒரு ஜாதக அமைப்பு இருக்குல்ல.
ஓகே. ம். ஓகே.
இப்போ நிறைய பேரோட ஜாதகம் நான் பார்த்துருக்கேன். பார்த்ததில் ஒரு ஒரு ஆள் இப்போ விஜய் வந்துங்கிறது, விஜய் இப்போ நம்ம இப்போ டாப்பிக்காக நம்ம பேசணும்னா அப்படின்னா விஜய் வந்து இந்த அரசியலில் வந்து 100% வாய்ப்பு இல்லை.
ம்.
ஆனால் அடுத்த 2031 100% வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது,
ஸோ அவர் தொடர்ந்து அரசியல்ல இருந்தா ஃபியூச்சர்ல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றீங்க.
கண்டிப்பாக இருக்குது. வலுவான கூட்டணி அமைக்கணும், இவர் தலைமையில் கூட்டணி அமைக்கணும்.
ஓகே.
அதனால் 2026 எல்லா அரசியல் தலைவருக்கும் ஒரு ஒரு பெரிய ஒரு சேலஞ்சிங்காக இருக்கும். எல்லாருமே ஒரு வாய்ப்பு உண்டு.
ஓகே. இப்போ நிறைய விஷயங்கள் ஃபியூச்சர்ல நடக்க போறதெல்லாம் ஜோதிடர்கள் வந்து முன்னாடியே கணிச்செல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்க கணிச்சு நடந்த விஷயங்கள் ஏதாவது இருக்கா?
இல்லை மேடம், இப்போ வந்து நான் அந்த அளவுக்கு நம்ம பொலிட்டிக்கலாக நான் வந்து இது வரைக்கும் நான் இது பண்ணதே நம்ம அது சம்மந்தம் பார்க்கல.
ம்.
நான் இப்போ தான் மீடியாக்கே வந்திருக்கேன்.
ஓகே. ம்.
நான் அதுக்கப்புறம் தான் என்னோடய அஸ்ட்ராலஜியை நான் வந்து இப்போ நிறையா நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
நம்ம ஆனால் இதெல்லாம் விஜய்க்கு நடக்க போகிறதுங்கிறதுலாம் எனக்கு ஆல்ரெடி தெரியும்.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் கணிச்சதே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடையில கூட சிஎம் முடியாமலாம் ஒருத்தன் இருந்தார், ஸ்டாலின் ஐயா முடியாமலாம் இருந்தாங்க.
ஆமா. ம்.
அதெல்லாம் ஒரு பாதகத்தை செய்யப்படுறாரு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இன்னும் 2028க்குள்ளே அவர் உடல் ரீதியாக ஒரு பெரிய ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலை.
ஓகே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சில உடல் ரீதியாக அவருக்கு ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலை உருவாக போகுது.
முதலமைச்சருக்கு. ஓகே. ம். ம். ம்.
அவங்க கட்சியிலே பார்த்தீங்கன்னா உதயநிதியை முன்னிறுத்தினாங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு ஒரு வாய்ப்பு உண்டு.
ம்.
இப்போ அவங்க எப்படின்னா இந்த எலெக்ஷன்லேயே அறிவிக்கணும் அந்த தலைமை.
ஓகே.
இப்போ எப்படி கலைஞர் இருக்கும்போதே செயல் தலைவர்னு வந்தாங்களா அவங்க இது அந்த காலகட்டத்தை வந்து அவங்க நகர்த்துனாங்க அப்படின்னா
ஸ்டாலின். ஆமா. ம். ஆமா. ம்.
டிஎம்கேக்கு ஒரு எதிர்காலம் நல்லாயிருக்கும்.
ஓகே.
இதை அதே மாதிரி அது மாதிரி எடப்பாடி எல்லாருமே பார்த்தீங்கன்னா அது மாதிரி நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம பொலிட்டிக்கலாக நம்ம இது பண்ணதில்லை.
ம்.
ஆனால் 100% நம்ம சொல்கிறது 100% நடக்கும்.
ம்.
அதுமாதிரி விஜய்ங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைம் தான் இவருக்கு இருக்குது. இப்போ 9 மாதத்துக்கு அப்புறம் எலெக்ஷன் வைக்கிறாங்கன்னு வைங்களேன். இப்போ சப்போஸ் டிலே ஆகுது எலெக்ஷனு, 2026 9 மாதத்துக்கு அப்புறம் எலெக்ஷன் வருது அப்படின்னா விஜய்க்கு பயங்கர பாசிட்டிவாக இருக்கும்.
ஓகே. ம்.
எலெக்ஷன் டிலே ஆணுச்சு அப்படின்னா, ஒரு ஏதோ கால சூழ்நிலையில் டிலே ஆணுச்சு அப்படின்னா 100% விஜய்க்கு நல்ல வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு. அது எப்படி சார் அவரோட ஜாதகத்தை வச்சு சொல்றீங்க?
ஜாதக அமைப்பே இருக்குது.
ஓகே. ஸோ
பெண்கள் ஓட்டுங்கிறதுலாம் பயங்கரமாக இருக்குது மேடம். அவன் சுக்கிரதசை நடந்துக்கிட்டு இருக்குது, கன்னி லக்கணம், அதுவும் 10ஆம் இடத்துல புதனோட சேர்ந்துருக்கு, வலுவாக உட்காந்துருக்காங்க.
பெண்களோட ஓட்டு. ம். ம். ம்.
100% ஓட்டு பயங்கரமாக இருக்கும். அதே மாதிரி எல்லாரோட ஓட்டு சதவீதத்தையும் இது பண்ணுவார். இவர் தலைமையில் கூட்டணி வச்சா மட்டும்தான், இவர் வேறு தலைமை கீழே போனார்னா இவர் பயங்கர பாதத்தை சந்திக்கிற மாதிரி ஆயிரும்.
ம். ஓகே. ஸோ நீங்க சொல்ற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா அப்ப 2026 எந்தெந்த தலைவர்களுக்கு பாதகமா அமையும், எந்தெந்த தலைவர்களுக்கு சாதகமா அமையும்?
இல்லை மேடம், இப்போ பார்த்தீங்கன்னா
இப்ப நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கோங்களேன், ஸ்டாலின் இருக்காங்க, எடப்பாடி இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பாமக, விஜய், இவங்கள யாருக்கு சாதகமா இருக்கும், யாருக்கு பாதகமா இருக்கும்?
விஜய் தலைமையில் கூட்டணி எந்தெந்த கட்சியெலாம் வர்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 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 எதிர்கட்சி எம்எல்ஏ வர்ற அளவுக்கு ஒரு அமைப்பு இருக்குது.
ம். ம். ம்.
அதே மாதிரிக்கே ஆட்சி மாற்றங்கிறது அவங்க கூட்டணிக்கு வாய்ப்பு கம்மி இந்த எலெக்ஷன்.
ஓகே.
அதே 9 மாதத்துக்கு அப்புறம் அவங்க போகிறாங்க அப்படின்னா 100% வந்து அதில் வாய்ப்பு உண்டு.
வாய்ப்பு இருக்கு.
எடப்பாடி அவர் ஜாதகத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்தீங்கன்னா அவர் வந்து 7ஆம் இடத்துல செவ்வாய் நல்லா பலமாக உட்காந்துருக்கு.
ம்.
அவர் வந்து அது விட்டு கொடுக்க மாட்டார்.
ம்.
அவர் அமைப்பே அவர் வந்து விபரீத ராஜயோகத்தில் ஜெயிச்சவர்.
ஆமா.
அதாவது வந்து ஒரு எதார்ச்சியாக நடந்த 8ஆம் இடத்துல ராகு உட்காந்து ஒரு ஒரு நேர்மையான வழியிலே அதை ஜெயிக்க வைக்காது.
ம். ம்.
எப்படி பண்ணாலும் குறுக்கு வழி தான். 8ஆம் இடத்துல தனுசு வீட்டில் உட்காந்துருக்கு.
ம்.
அவர் அந்த இடத்துக்கு ஆட்சி கடை கொண்டு கரெக்டாக அந்த ராகுபதி முடிஞ்சதோட அதை பதவியுமே முடிஞ்சிருச்சுன்னு வைங்களேன்.
ஓகே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடக்க போகிற தசாபதியில் அவர் வந்து கூட்டணி இப்போ அப்போ எப்படின்னா கூட்டணி வைக்கும்போது இப்போ விஜயே ஒரு எக்ஸாம்பிளுக்கு விஜயே கூட்டணிக்கெலாம் பேசிக்கிட்டாங்கன்னு வைங்களேன்.
ம்.
விஜயை முன்னிறுத்தி ஏடிஎம்கே கூட்டணி போகுதுன்னு வைங்க, 100% ஆட்சி அமைச்சிருவாங்க.
ம்.
ஆனால் அவர் விட்டு கொடுக்க மாட்டார், விட்டு கொடுக்க வாய்ப்பு இல்லை.
அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆமா. ம். ம்.
அதுதான் அவர் வந்து அதுதான் அவருக்கு அது அது ஒரு பாதகமாகவே இருக்கும். அவர் எவ்வளவு ஃப்ளெக்சிபிளாக போனார் அப்படின்னா இந்த வர 2026 எலெக்ஷனில் அவங்க ஆட்சி அமைப்பாங்க.
ஓகே. அவரோட குணாதிசயங்கள் வந்து அந்த கிரகங்களை வச்சுதான் கணிக்கிறீங்க.
ஆமாம் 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 ஆமாம், அதுதான் அவர் வந்து அது.
ஓகே. ம்.
ஏன்னா அவர் வந்து ஆல்ரெடி ஏற்கனவே ராகு 8ஆம் இடத்துலேருந்து தான் பதவியை கொடுத்துச்சு, விபரீதமாக கொடுத்துச்சு.
ம். ஓகே.
அந்த அப்போ அப்படி இருக்கும்போது அது விபரீதம் யாருக்கு? விபரீதங்கிறது அந்த கட்சியில் சசிகலா அம்மா போயிட்டு தான் அந்த ராஜயோகம் அவர் கொடுக்குது. அது குறுக்கு வழியில தான் கொடுக்கும்.
ம்.
அது அந்த கிரகம் தொடர்பு கொள்ளும்போது 8ஆம் இடத்தை தொடர்பு கொள்ளும்போது குறுக்கு நேர்வழி வாய்ப்பே இல்லை.
ம். ஓகே.
அது என்னதான் பண்ணாலும் அந்த குறுக்கு வழி தான். இன்ன வரைக்கும் அவர் அந்த கெட்ட பேரை அவரால் மறைக்க முடியாது, வாய்ப்பே இல்லை.
ஆமா.
அது கடைசி வரைக்கும் இருக்கும் அது.
ஆமா. ம்.
அப்போ அடுத்து வந்து இவர் வந்து விட்டு கொடுத்தாரு அப்படின்னா 100% வந்து இப்போ விஜயோட கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்னா விஜய்க்கு விட்டு கொடுக்கணும். இவங்க விட்டு கொடுத்தாங்க அப்படின்னா 100% வந்து இந்த டைம் ஆட்சியை பிடிச்சிருவாங்க.
ம். ம். ஓகே.
அதே மாதிரி டிஎம்கேலே பார்த்தீங்கன்னா உதயநிதியை முன்னிறுத்தணும்.
ம்.
அவங்க இப்போ உதயநிதியை முன்னிறுத்தினாங்க அப்படின்னா வர 2026 சிறப்பாக இருக்கும் அவங்களுக்கு.
ஓகே. இப்போ அவர் ஸ்டாலின்னாலுமே
இவர் திருப்பி ஸ்டாலினே நின்று அவங்க ஆட்சிக்கு வந்தாலும் ஓப்பனாக பார்த்தீங்கன்னா மாரகத்தை உயிருக்கே கண்டமான ஒரு விஷயம்.
ம். அவருக்கு. ம்.
100% 2028க்குள்ளே உடல் ரீதியாக ஒரு, ஏன்னா சனி 12ல் உட்காந்துருக்கு, 6ஆம் இடத்துல குரு உட்காந்துருக்கு, குரு புத்தி நடக்க ஆரம்பிக்க போகுது.
ஓகே. ம். ம்.
இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் குரு புத்தி ஆரம்பிச்சிடும்.
ம்.
அப்போ ஆறாம் இடம்ங்கிறது வந்து அதாவது ஏதாவது ஒரு நோய்பட்டு தான் இது பண்ணணும், அதுதான்.
ஓகே.
அப்போ 12ல் மோட்சம், 12க்கு முடியுது எண்டு.
ம்.
இப்போ சனி புத்தி நடந்து சனி தசை நடந்துக்கிட்டு இருக்கு ரெண்டு பேருக்குமே. அதை தாண்டி அவருக்கு உதயநிதிக்கு பார்த்தீங்கன்னா இவர் பதவி வந்தாலுமே அந்த சனி அவருக்கு சனி தசை தான். சனி தசையில் சூரிய புத்தியில் சூரியனுங்கிறது தகப்பேன், ஒரு பாதத்தை செஞ்சு தான் ஆகணும்.
ம். ஓகே. ம்.
100% செஞ்சிடும், 100% செஞ்சிடும்.
கண்டிப்பா அது நடக்கும் அப்படிங்கிறீங்க. ஓகே. ஸோ அரசியல்ல மாற்றங்கள் வருது அப்படின்றத நாம கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்திருக்கோம். கடவுளுக்கு மாற்றம் இருக்கா? ஏன்னா அடுத்த ஒரு 14 வருஷம் வந்து முருகனோட ஆட்சி தான் அப்படின்னு சொல்றாங்க. அது கடவுளுக்கே அந்த ஆட்சி மாற்றம்ன்றது இருக்குமா? உண்மையா அது?
இல்லை மேடம், இப்போ ஆண்டுக்கிட்டு இருக்கிறது ராகு ஆண்டுக்கிட்டு இருக்கு மேடம்.
ம்.
நம்ம பூமியை வந்து ஆண்டுக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி ஜோதிடரே பார்த்தீங்கன்னா அன்றைக்கெல்லாம் வந்து பெரிய வந்து ஒரு அரசாண்டு மன்னராக இருக்காங்கல்ல, அவங்க தான் ஜாதகமே பார்ப்பாங்களாம்.
ஆமா.
இன்றைக்கி அப்படி கிடையாது.
ம்.
இன்றைக்கி வந்து ஒரு கேமரா முன்னாடி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இது வந்து ராகு நம்மளை ஆண்டுக்கிட்டு இருக்கு.
ம்.
நம்மளை வந்து ஒரு நிழலாக தான் இருக்கும், யாருமே நம்ம நிஜம் கிடையாது. இன்றைக்கி ராகு ஆண்டுக்கிட்டு இருக்கு.
ஓகே.
நான் அடுத்து குரு ஆண்டு வரும். இப்போவே ஆல்ரெடி அது வர போகிறதுனால தான் இப்போ அதிகமாக ஆன்மீகத்தில் போயிட்டுருக்கோம்.
ம்.
கலியுகத்துக்கு கடவுளே முருகன் தானே, இந்த யுகமே அதானே, அவருக்குள்ள யுகம் தானே.
ம். ஆமா. ம்.
அப்போ அவரோட வழிபாடுங்கிறது வந்து உங்களுக்கு போக போக இது இந்த யுகம் முடிய போகும்போதுனால இனி அவரோட யுகம் தான் இது. போக போக ஆல்ரெடி இடம்.
ஓகே.
இது என்னன்னா கர்ம வினையை கழிக்கணும். இது கலியுகம்.
ம்.
நீ என்ன தான் கர்மா பண்ணியாலும் இந்த பிறவியில் எல்லாத்தையுமே நீ கழிச்சு தான் ஆகணும்.
ம். ம்.
அப்படி இந்த யுகத்தில் நீ எல்லாத்தையும் கழிச்சு தானே. அப்போ கலியுகத்துக்கு கடவுள் வந்து முருகர் தான், முருகப்பெருமான் தான். அப்போ அவரை நோக்கி நம்ம பயணிப்போம். இது இன்னமும் தீவிரமாகவே, இன்னும் தீவிரமாகவே இருக்கும், இன்னும் தீவிரமாகவே இருக்கும், இன்னமும் தீவிரமாக இருக்கும்.
இல்ல இப்ப அப்படித்தானே நிறைய பேர் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. ம். இன்னும் முருகருக்கு தீவிரமா இருக்கும்.
எல்லாரும் நம்ம புண்ணியம் பண்ணவங்க மட்டும் தான் கோயிலுக்கு போகிறது இல்லைல்ல.
ம்.
இந்த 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 கர்மா கழிக்க அவர்கிட்ட போகிறதுங்கிறது பயங்கரமாக இருக்கும்.
ஓகே.
அவர் எந்த ஒரு முருகர் கோயிலுமே சித்தர் இல்லாமல் உருவாக்கப்பட்டிருக்காது.
ம்.
சாதாரண ஒரு முருகன் கோயிலாக இருந்தாலும் யாரோ ஒருத்தர் கல் வச்சு கும்பிட்டு, இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு ஊரில் ஒரு கல்லை மட்டுமே வச்சு கும்பிட்டாங்க.
ம்.
ஒரு செங்கக்கல்லை வச்சு பட்டை போட்டு சாமி கும்பிட்டாங்க.
ம்.
அதுக்கு பேர் முருகர்னு வச்சு தான் இது முருகன் கோயில் அப்படின்னு சொல்லி வச்சு ஒருத்தர் கும்பிட்டுக்கிட்டே இருந்தார். அப்புறம் கொஞ்ச நாள் இப்போ நாளடைவில் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சிலையை வாங்கி வைக்கிறாங்க. முருகர் சிலையை கொண்டு வந்து வச்சுட்டு மரத்தடியில், ஒரு புளிய மரத்தடியில் வச்சுட்டு அப்புறம் முருகர் சிலையை வச்சு சின்ன சின்ன சிலையை வச்சு சாமி கும்பிட்றாங்க.
ம். ம். ஓகே.
அவர் மட்டுமே அது பூஜை பண்ணுறது, அவர் இது பண்ணுறது, அபிஷேகம் பண்ணுறது, அவர் இந்த பங்குனி உத்தரத்துக்குலாம் சும்மா சாமி கும்பிட்டு ஆளுகளுக்கு இந்த பொங்கச்சோறு கொண்டு கொடுக்குறது, அவராக அவர் குடும்பமாக வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க நாளடைவில். அது என்ன பண்ணுறாங்க, அந்த ஊரில் கோவிலே இல்லை, அது மாதிரி ஒரு ஊரில்.
ம்.
அதுக்கப்புறம் இப்படி பண்ணி என்னதான் இருந்தாலும் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது சில பேர் வந்து ஏதாவது நேர்த்திக்கடன் வைப்பாங்கல்ல, அது மரத்தடியில இருந்த முருகர்.
ஆமா.
அப்போ அவங்க நேர்த்திக்கடன் வைக்கிறாங்க, அது நடக்குது. உடனே அதுக்கு என்ன பண்ணுறாங்க, இப்போ இப்படி இப்படி நாளடைவில் அப்படியே வளர வளர கிராமங்களும் அப்படியே வளருது. இப்போ பார்த்தீங்கன்னா அது பெரிய கோயிலே கட்டிட்டாங்க.
ஆமா.
ஆனால் அதை உருவாக்குனது வந்து அவர் இறந்துட்டாங்க.
வேண்டுதல் வைப்பாங்க.
ஆனால் அவருக்கு அந்த அந்த குடும்பத்தில் ஒரு பையன் இருக்கார் ஒருத்தர், அவருக்கு தான் முதல் மரியாதை கொடுக்குறாங்கன்னு வைங்களேன். பட் ஆனால் உருவாக்குனது ஒருத்தர் தனி மனிதர் தான்.
ம். ம்.
அது அப்படி இல்லை, பழனியாக இருக்கட்டும், திருச்செந்தூராக இருக்கட்டும், யார் அருணகிரிநாதராக சொல்ற எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா சித்தர் தான் உருவாக்கியிருப்பாங்க.
ம்.
அது அவருக்குள்ள ஆட்கள். அதனால் அந்த கலியுகத்து கடவுளே அவர் தான்.
ஓகே. ஸோ சித்தர்களை நோக்கியுமே இன்னைக்கு நிறைய பேர் படையெடுத்து போய்கிட்டு இருக்காங்க. அப்படின்னா உண்மையான சித்தர்களை நம்ம எங்கெங்க போனா பார்க்க முடியும்? எது உண்மையான சித்தர் இருக்கக்கூடிய இடம்? மலைகள்.
அதாவது தன்னிலை மறந்து எந்த ஒரு நம்ம வந்து ஒரு சித்தருங்கிறது வந்து இப்போ எப்படி வேணாலும் இருக்கும்.
ம்.
ஒருத்தர் தாடி வச்சுக்கிட்டு ஒரு சாதாரண இது இருந்தாலும் சித்தருங்கிறதெல்லாம் நம்ம யோசிக்கிறேன்.
ஆமா.
நானே சித்தர்லாம் தேடி இருக்கேன்.
ம். ம்.
அது கிடையாது. நமக்குள்ளே அதாவது வந்து எந்த ஒரு ஆசையுமே இருக்காது.
ம்.
ஒரு ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு தன்னிலை நம்ம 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 அது எப்படின்னா நிறைய பேர் இருக்காங்க. இப்போ கல்யாணம் பண்ணி சம்சாரி ஆகி அது மாதிரி ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு வாழ்வியலில் பெரிய ஒரு தோல்வியை சந்ததுக்கப்புறம் என்னடா வாழ்க்கைன்னு வெறுத்து போய் அதுக்குள்ளே இறையை உள்ளே கொண்டு வந்து அது மாதிரிக்கே இருக்காங்க பாருங்கள்.
ஆமா. ம்.
அதுதான் வந்து இது வரும். ஒரு சாதாரணமாக ஒரு ஒரு இளமையிலே ஒருத்தர் சித்தர்னு சொல்கிறது அது மாதிரிக்கெல்லாம் இருக்காது. 100% வந்து ஒருத்தர் வந்து சித்தர்னா அவர் வாழ்க்கையில் அவர் பட்டிருக்க அடி வேதனைகள் வந்து பயங்கரமாக இருக்கும். வாழ்க்கையை துறவரம் துடுற அளவுக்கு அதுவுமே கேது கனெக்ட் ஆகிருக்கும்.
ம்.
ஒருத்தர் வாழ்க்கையை துறவரம் பூண்டு வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் எல்லாமே அவருக்குள்ள ஒரு அழுத்தமாகி அதுக்கப்புறம் வீட்டை விட்டு போய் அதுக்கப்புறம் இறை அது அது அதெல்லாம் அது கேதுவோட இது.
ம்.
ஒருத்தர் சித்தர் இருக்காங்க, ஒருத்தர் சொல்கிறது பழிக்கணும், இந்த இடத்துக்கு அது எல்லாமே நடக்கணும் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறது அப்படின்னா கேதுவோட ஆதிக்கம். இப்போ கேது சனியோட சேர்ந்து ஒரு 19 வருஷம் நடக்குது, அது பார்க்குது ஒரு ராகு இல்லை சுக்கிரனை பார்க்குது, இல்லை கேது சுக்கிரன் தொடர்பு இருக்குது, இதெல்லாம் கண்டினியூவாக ஒரு 40 வருஷம்லாம் தசை நடந்துச்சுன்னு வைங்களேன், டோட்டலாகவே அவங்க ஆன்மீகத்துக்குள்ளே போயிடுவாங்க.
ம்.
அப்போ ஆன்மீகத்தில் போகும்போது இறை தேடலுங்கிறது வந்து அப்போ அந்த கிரகங்களை அதை தேட வச்சு அந்த கேதுங்கிறது ஆதிக்கம் வரும்போது கண்டிப்பாக அவர் பிறவி அதுக்கப்புறமேல வந்து பிறவிலாம் இல்லை, அதோடு வந்து அந்த ஆன்மீகத்தை தாண்டி சித்தருங்கிறவங்களுக்குலாம் அதுதான் கனெக்ட்.
ம்.
அப்போ கேது இல்லாமல் வந்து அந்த இடத்த, அது கேதுங்கிறது விநாயகரை குறிக்க வேண்டிய கிரகம்.
ஓகே. ம். ம்.
அது இருந்தால் மட்டும்தான் அந்த துறவரம் போன்று சித்தர்கள் எல்லாருக்கும் நிறைய பேர் நான்லாம் தேடி போயிருக்கேன், நிறைய எதிர்பார்த்துருக்கேன், ஏதாவது சொல்லுவாங்களா அப்படின்லாம் சொல்லி பார்க்கேன்.
ம். ஓகே. ம். ம்.
அதெல்லாம் யாருமே நமக்கு அது மாதிரி பெருசாக சொன்னதெல்லாம் இல்லை.
ம்.
சித்தருங்கிறதெல்லாம் நம்ம போய் நின்ன உடனே சொல்ல முடியும்,
உண்மையா என்னன்றது. ஓகே.
அதெல்லாம் சொல்ல முடியும் கண்டிப்பாக, அது 100% சொல்ல முடியும்.
ம். ம்.
அது வந்து இப்போ அதே மாதிரி சில பேர்லாம் இப்போ கோயிலை சுற்றி நிறைய பேர் பண சித்தர் மாதிரி சொல்லி ஒரு மனிதன் கோயிலுக்கு போனாவே ஒரு சில நிறைய பேர் கஷ்டத்தோடு தான் வருவாங்க, ஏதோ ஒரு விஷயம்.
ஆமா. ஆமா.
அதையெல்லாம் சொல்லி பேமெண்ட் பண்ணுற ஆளுகள்லாம் இருக்குது. எல்லாருக்கும் டயலாக் பார்த்தீங்கன்னா ஒரே டயலாக் தான், உங்களுக்கும் ஒன்று தான் எனக்கும் ஒன்று, அது மாதிரி சொல்கிற ஆளுகளும் இருக்குது.
ம். ம். ம்.
தாடியை வச்சுக்கிட்டு ஒரு இது அது மாதிரிக்கெல்லாம் அது மாதிரிக்கும் இருக்குது.
ஆமா.
அது சித்தருங்கிறது வந்து எதுவுமே நம்ம நிறையா பார்த்துருப்போம். இப்போ கணக்கம்பட்டியார்லாம் நம்ம சொல்கிறோமே, அவங்க எதுவுமே அந்த அதுதான் அது மாதிரி நான் குடும்ப வாழ்க்கையிலேருந்து ஒருத்தன் போகிறான் பாருங்க, அவன் தான் உண்மையான சித்தர்.
ம். ஓகே.
குடும்ப வாழ்க்கையில் விட்டு துறவரம் போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் உண்மையான சித்தர்.
ம்.
அதுக்குள்ளே இருக்க ஆன்மீகம் தான் வந்து உண்மையாக இருக்கும்.
ஓகே.
அவங்களோட தேடுதல்.